வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரட்டி விரட்டி தாக்கப்பட்ட கும்பல், கொழும்பில் இரவு வேளையில் நடந்த பயங்கரம். நடுவீதியில் முற்றுகையிடப்பட்ட டில்வின் சில்வா, லண்டனில் நடந்தது என்ன? தொல்லியல் திணைக்கள பெயர் பலகையை அகற்றியவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் திட்டவட்டம். வங்கி அட்டை மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை இன்று முதல் அமுல். தெற்கில் பாரிய கொலை சதித்திட்டம், விசாரணையில் சிக்கிய சந்தேக நபர். காசா போர் நிறுத்தத்தை நானூற்று தொன்னூற்றி ஏழு முறை மீறிய இஸ்ரேல், நூற்றுக்கணக்கானோர் பலி.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிராக லண்டனில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. லண்டன் வெம்பிலியில் புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்பு ஒன்றினால் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஓராம் திகதி லண்டனுக்கு சென்ற டில்வின் சில்வா நேற்று பிற்பகல் லண்டன் அல்பேட்டன் பகுதியில் உள்ள பாடசாலையில் புலம்பெயர் இலங்கையர்களுடன் சந்திப்பொன்றை நடத்தினார். அதற்காக அவர் பயணித்த வாகனத்தை மறித்தே சில புலம்பெயர் தமிழர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர்.
திருகோணமலையில் புதிய புத்தர் சிலை விடயம் மற்றும் சிங்கள குடியேற்றங்களை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் லண்டன் போலீசார் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தி டில்வின் சில்வாவின் வாகனம் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்ததாக லண்டன் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இதனை அறிவித்தார்.
ගරු කතානායකතුමනි, පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් වාලච්චේනිය හා කොක්කඩිචෝල පොලිස් වසම්වල හඳුනාගත් පුරාවිද්‍යා ස්ථානවලට ගමන් ගන්නා මාර්ග හඳුනා ගැනීම සඳහා සවිකර තිබූ නාම්පුවරු කීපයක් කිසියම් පිරිසක් විසින් ගලවා ඉවත් කර ඇති බවට වාලච්චේනිය හා කොක්කඩිචෝලේ පොලිස් ස්ථානවලට පැමිණි ලැබිලා තියෙනවා. වාලච්චේනිය පොලිස් වසමේ දේවිමලේ පුරාවිද්‍යා ස්ථානට යන මාර්ගය හඳුනා ගැනීම සඳහා මේ අනුව මෙම සිද්ධියට අදාළ විසිපහ එකොළහ විසිහතර වෙනි දින වාලච්චේනිය ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර වැඩිදුර විමර්ශනය කර සැකකරුවන් සහ අදාළ දේපළ අත්අඩංගුවට ගෙන අධිකරණයට ඉදිරිපත් කරන ලෙස මේ වෙනකොට පොලිස්පතිවරයා විසින් සහකාර පොලිස් අධිකාරී වාලච්චේනිය මූලිකත්වයෙන් විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා. කොක්කඩි
கிழக்கு மாகாணத்தில் தொல்பொருள் திணைக்களத்தால் அமைக்கப்பட்ட பதாதைகள் அகற்றப்பட்டமை குறித்து விடயங்களை சபைக்கு வெளிப்படுத்துகிறேன். தொல்பொருள் திணைக்களத்தால் வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் அடையாளப்படுத்தப்பட்ட தொல்பொருள் பகுதிகளுக்குள் பிரவேசிப்பதை அடையாளப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகள் ஒரு சில தரப்பினரால் அகற்றப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை மற்றும் கொக்கட்டிச்சோலை போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு இன்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு களுவாஞ்சிக்குடி உதவி போலீஸ் அத்தியட்சகருக்கு போலீஸ் மா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளார். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. ஒரு சிலர் தமக்கு பிராந்தியம் மற்றும் ராஜ்யம் இருப்பதாக நினைத்துக் கொண்டு செயற்படுகிறார்கள். தொல்பொருள் சின்னங்களை அகற்றி இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கிறார்கள். தொல்பொருள் திணைக்களம் நாட்டில் சட்டத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இலங்கையில் எவ்விடத்திலும் தொல்பொருள் இடங்களை அடையாளப்படுத்தும் இயலுமை காணப்படுகிறது.
நாட்டில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கு என்று மாகாண அடிப்படையில் வேறுபாடுகள் கிடையாது. தொல்பொருள் சின்னங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பெயர் பலகைகளை அகற்றி இனவாதத்தை தோற்றுவிக்க ஒரு தரப்பினர் முயற்சிக்கிறார்கள். இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. இந்த சம்பவம் குறித்து முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
මඩකලපුව ගරු අධිකරණයට කරුණු වාර්තා කර මෙම නාම පුවරු ගලවන ලද පුද්ගලයන් හඳුනාගෙන අත්අඩංගුවට ගැනීම සඳහා සහකාර පොලිස් අධිකාරී කලවන්ත කුඩික මූලිකත්වයෙන් විමර්ශනයක් ආරම්භ කර ඇති බව පොලිස්පතිවරයා මේ වෙනකොට දැනුම් දීලා තියෙනවා. ගරු කතානායකතුමනි, නීතිය රටේ කාටත් පොදුයි. සමහර අය හිතාගෙන ඉන්නවා තම තමන්ට ප්‍රාන්ත රාජ්‍ය තියෙනවා කියලා. එහෙම කටයුතු කරන්න කිසිදු හැකියාවක් නැහැ. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත් නීතිය කාටත් පොදුයි. ඒ හින්දා මේ වගේ ක්‍රියාමාර්ග ගන්න දෙන්න ඉඩකඩ තියන්න හැකියාවක් නැහැ. මොකද පුරාවිද්‍යා ස්ථාන සලකුණු කරන නාම පුවරු දීර්ඝ කාලයක් තිස්සේ පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් පවත්වාගෙන යන ඒවා. මේක රජයේ නීතිය. රජයට ඒ අනුව ශ්‍රී ලංකාවේ ඕනෑම තැනක නාම පුවරුවක් භාවිතා කිරීමට හැකියාව තියෙනවා. ඒවා ගලවා ඉවත් කිරීමෙන් යම් ජාතිවාදී ප්‍රශ්නයක් ඇති කර ගැනීම සඳහා යම් යම් පිරිස් උත්සාහ කරන අවස්ථා අපි දැකලා තියෙනවා. ඒ හින්දා ජාතිවාදයට මේ සභාවට නිරන්තරයෙන් අපි ප්‍රකාශ කරන පරිදි ජාතිවාදයට කිසිදු ඉඩකඩක් නැහැ. නීතිය හැමෝටම පොදුයි. උතුරටත් දකුණටත් නැගෙනහිරටත් බටහිරටත්. ඒ හින්දා අපි අද උදෑසන අධිකරණයට පොලිසිය කරුණු වාර්තා කරනවා.
வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை இன்று காலை போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் ஆரம்பமானது. இங்கு பேருந்து சாரதிகள் போதைப்பொருள் பாவித்துள்ளார்களா என்பதை கண்டறிவதற்காக மருத்துவ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டதுடன் அது தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகத்தினால் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய இன்றைய தினம் மாகும்புர மாத்தறை, மாகும்புர காலி, மாகும்புர பதுளை, கொழும்பு அம்பாறை ஆகிய அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளுக்காக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து தெரிவிக்கையில்,
අද අපි පටන් ගන්න එක්ස්ප්‍රස් වේ විතරක් නෙමෙයි. අද අපි පටන් ගන්නවා අපි කිව්වට මේ මාර්ග සමිති සභාපතිතුමාලා බස් හිමියන් ඔවුන් පටන් ගන්නවා. අද මෙතන පටන් ගන්නවා මාකුඹුර මාතර, මාකුඹුර ගාල්ල, මාකුඹුර බදුල්ල සහ කොළඹ අම්පාර.
இன்றைய தினம் இதற்கு சமாந்தரமாக மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் பொரளையிலிருந்து கடவத்தை வரையும், அதேபோல் ஊவா மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் பதுளை பண்டாரவளை, தம்புள்ளை மகியங்கனை, மொனராகலை பிபிலை மற்றும் மொனராகலை வெள்ளவாய ஆகியவற்றுக்கு இடையில் சேவையில் ஈடுபடும் பேருந்துகளுக்காக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அத்துடன் நாளை கொழும்பு வவுனியா, கடவத்தை மகரகம, மாகும்புர தங்காலை மற்றும் மாகும்புர அங்குணுகொல பெலஸ்ஸ வரை சேவையில் ஈடுபடும் பேருந்துகளுக்காக இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் இன்றைய தினம் இதற்கு சமாந்தரமாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் திட்டத்தை ஆரம்பிப்பதற்காக தலங்கம கொஸ்வத்தை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற கமாண்டர் காமினி ஜெயசிங்க,
අපි දැන් බලාපොරොත්තු වෙනවා මේ මාසයේ ඉතිරි දින කිහිපය සහ ජනවාරි දෙසැම්බර් මාසය තුලදී අධිවේගී මාර්ගවල ධාවනයෙන් සියලුම බස් රථ සඳහා මෙම ක්‍රමවේදය හඳුන්වා දෙන්න. ඉන් අනුව අනතුරුව ජනවාරි මාසයේදී බස්නාහිර පළාත තුළ ධාවනය වන සුඛෝපභෝගී බස් රථ සඳහා හඳුන්වා දීමටත් ඒත් එක්කම තෝරාගත් සාමාන්‍ය බස් රථ කිහිපයකට හඳුන්වා දීමටත් කටයුතු කරලා තියෙනවා. එතකොට අපි බලාපොරොත්තු වෙන ලබන වර්ෂය දෙදහස් විසිහය අවුරුද්ද අවසාන වෙනකොට බස්නාහිර පළාතේ ධාවනය වන සියලුම බස් රථ සඳහා කාඩ් පතක් මගින් මුදල් ගෙවලා ප්‍රවේශ පත්‍රයක් ලබා ගැනීමේ වැඩසටහන දියත් කිරීමට සහ සම්පූර්ණ කිරීමට.
இந்த நடவடிக்கை வரும் டிசம்பர் மாதமளவில் மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் அனைத்து அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளுக்கும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதமளவில் அந்த நடவடிக்கையை ஆரம்பித்து பின்னர் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவடைவதற்குள் மேல் மாகாணத்தின் அனைத்து பேருந்துகளுக்கும் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவையை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் இப்போது இந்த மாதத்தின் எஞ்சிய சில நாட்களிலும் மற்றும் டிசம்பர் மாதத்திற்குள்ளும் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் அனைத்து பேருந்துகளுக்கும் இந்த முறையை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கிறோம். அதன் பின்னர் ஜனவரி மாதத்தில் மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் சொகுசு பேருந்துகளுக்கு அறிமுகப்படுத்தவும், அதேபோல் தெரிவு செய்யப்பட்ட சில சாதாரண பேருந்துகளுக்கு அறிமுகப்படுத்தவும் எதிர்பார்க்கிறோம். அதேபோல் அடுத்த வருடம் முடிவடையும் போது மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் அனைத்து பேருந்துகளுக்கும் அட்டை மூலம் பணம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் சேவையை ஆரம்பித்து அதனை நிறைவு செய்யவும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என அவர் தெரிவித்தார். மிதிகம பிரதேசத்தில் வர்த்தகர் ஒருவர் உட்பட ஏழு பேரை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது தப்பியோடிய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிகம போலீசார் நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். மிதிகம பிரதேச வர்த்தகர் உள்ளிட்ட ஏழு பேரை கொலை செய்வதற்காக வந்த துப்பாக்கிதாரிகளுக்கு தங்குமிட வசதிகளை இவரே வழங்கியுள்ளார் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது. வர்த்தகர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்ய திட்டமிட்டுக் கொண்டிருந்த போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஓலுகல தலைமையிலான அதிகாரிகள் குழு அண்மையில் மிதிகமவில் உள்ள வீடொன்றை சோதனையிட்டது.
அப்போது டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு சந்தேக நபர்கள் தப்பியோடியிருந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த வீட்டின் உரிமையாளர் வெலிகம இப்பாவள பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அம்பாறையில் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி வீடு ஒன்றில் இருந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதி வீடொன்றில் குஷன் கதிரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மேகசின்கள் என்பன மீட்கப்பட்டிருந்தன. கொழும்பில் இருந்து சென்ற போலீஸ் குழு ஒன்று நேற்று முன்தினம் மாலை குறித்த துப்பாக்கியை மீட்டு எடுத்து சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட துப்பாக்கி ஏதாவது குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது கடந்த காலங்களில் அப்பகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்டதா என மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த குடும்பஸ்தர் ஏழு வருடங்களாக காணாமலாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து அம்பாறை மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக தனது தந்தை இவ்வாறு ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்ததை மகன் அறிந்து அத்துப்பாக்கியை உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியை கடிதமூடாக அணுகியுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி செயலகத்தின் குறித்த பிரிவின் பணிப்புரைக்கமைய கொழும்பில் உள்ள போலீஸ் குழுவினர் நேரடியாக விஜயம் செய்து அவ்வாயுதத்தை எடுத்து சென்றுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் குருநாகல் மாவட்டத்தை அண்டிய மகா ஓயா பகுதியிலேயே அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிரியுல்ல, பொல்கஹவெல மற்றும் படல்கம போன்ற இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அண்மித்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அத்திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்தார். நில்வலா கங்கையின் கீழாற்று படுகையில் ஐம்பது மில்லிமீட்டரும், கிங்கங்கை, களுகங்கை, களனிகங்கை, அத்தனகலு ஓயா, யான் ஓயா, தெதுரு ஓயா மற்றும் மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் ஐம்பது முதல் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டர் வரையான குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சியும் கிடைத்துள்ளது. இதற்கமைய பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வான நிலையில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டார்.
நில்வலா கிங் மற்றும் களுகங்கையை அண்டிய குடாகங்கை, அத்தனகலு ஓயா, மகா ஓயா மற்றும் தெதுரு ஓயா ஆகியவற்றை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நீர்த்தேக்கங்களை அண்டிய பகுதிகளில் அடுத்த சில நாட்களிலும் மழை பெய்யக்கூடும் என பொறியியலாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாகவே ஈரவலயத்தை அண்டிய பல ஆற்றுப்படுக்கைகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுவதால் தற்போது பெய்யும் சாதாரண மழையுடனேயே அப்பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான எழுபத்து மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் ஒன்பது தற்போது வான் பாய்ந்து வருகின்றன. குறிப்பாக தெதுரோயா, ராஜாங்கனை மற்றும் தப்போவ போன்ற நீர்த்தேக்கங்களில் குறிப்பிடத்தக்க அளவு நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பந்தகிரிய, யோதவாவி மற்றும் திஸ்ஸவாவி போன்ற குளங்களிலிருந்தும் சாதாரண அளவில் நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் ஆற்றுப்படுக்கைகளின் கீழ் பகுதிகளில் நீர்மட்டம் உயர்வாக காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக நாட்டின் நீர்த்தேக்கங்களில் தற்போது ஐம்பத்து ஐந்து வீத கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் நடைமுறைக்கு வந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் நாற்பத்தி நான்கு நாட்களில் குறைந்தது நானூற்று தொன்னூற்றி ஏழு முறை மீறியுள்ளதாக காசா அரசாங்கத்தின் ஊடக அலுவலகம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த மீறல்களால் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அது தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த அக்டோபர் பத்தாம் திகதி முதல் நடந்த தாக்குதல்களில் சுமார் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் குழந்தைகளும் பெண்களும் முதியவர்களுமே அதிகமாக உள்ளனர் என்றும் அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளால் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் தீவிரமான மற்றும் திட்டமிட்ட போர் நிறுத்த ஒப்பந்த மீறல்களை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் என காசா அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மீறல்கள் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் ஒப்பந்தத்துடன் இணைக்கப்பட்ட மனிதாபிமான நெறிமுறைகளை அப்பட்டமாக மீறுவதாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மட்டும் இருபத்தி ஏழு மீறல்கள் இடம்பெற்றதாகவும் இதில் இருபத்தி நான்கு பேர் பலியாகியதாகவும் எண்பத்தி ஏழு பேர் காயமடைந்ததாகவும் காசா அரசாங்கத்தின் ஊடக அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த மீறல்களால் ஏற்படும் மனிதாபிமானமற்ற மற்றும் பாதுகாப்பு பின்னடைவுகளுக்கு இஸ்ரேலே முழு பொறுப்பு என்றும் அந்த அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது.
லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். மூத்த ஹிஸ்புல்லா படை தலைவரான அலி தப்தாயை குறிவைத்து இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அத்தோடு ஹிஸ்புல்லா படை மீண்டும் ஆயுதங்களை ஏந்தக்கூடாது மற்றும் அந்த படை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடாது என இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலையும் தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் தொடரும் என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு லெபனான் ஜனாதிபதி கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வியட்நாமில் பெய்து வரும் கனமழைக்கு இதுவரை தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. வியட்நாமில் கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழை காரணமாக பெரும் வெள்ளம் ஏற்பட்டு தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து இருப்பதாக அந்நாட்டு பேரிடர் தடுப்பு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அத்தோடு கல்மேகி புயல் தாக்கியதில் ஏற்பட்ட கனமழை காரணமாக வியட்நாமின் மத்திய மலை பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் வீதிகள் பலத்த சேதமடைந்து இருப்பதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் போக்குவரத்து வழி இன்றி தவித்து வருகின்றனர். வானிலை ஆய்வாளர்களின் அண்மைய எச்சரிக்கையில் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் பருவநிலை மாற்றத்தால் நிலச்சரிவுகள் மற்றும் அழிவுகரமான வெள்ளம் ஏற்படும் என தெரிவித்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.